ஸ்தம்பித்தது மதுரை, விஜய் மவுசு ஏறுது. திமுக இப்பவே பயந்தால் எப்படி? 1967இல் ஏற்பட்ட மாற்றம் 1077இல் ஏற்பட்ட மாற்றம் போல 1026இல் மாற்றம் ஏற்படும் என்று தீர்க்கதரிசி போல விஜய் சொல்லியிருக்கிறார். விஜய் மீது தனிநபர் தாக்குவது, எதிர் விமர்சனங்கள் செய்வது, சோஷியல் மீடியாவில் அசிங்கமாக பேச வைப்பது, இப்படி செய்து கொண்டிருந்தால் விஜய்க்கான சப்போர்ட் அதிகரிக்கவே செய்யும் என்று அரசியல் விமர்சகர் மதிவாணன் கருத்து தெரிவித்துள்ளார். ரியல்வன் மீடியா என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள அரசியல் விமர்சகர் மதிவாணன், சீப்பை ஒளித்து வைத்துக் கொண்டால் திருமணம் நின்றுவிடுமா? கோவையில் கடந்த வாரம் தவெக பூத் கமிட்டி கருத்தரங்கிற்காக விஜய் சென்றார். அது ஒன்றும் திட்டமிட்டது கிடையாது. மக்கள் தன்னெழுச்சியாகவே பல்லாயிரக்கணக்கில் குவிந்தனர். வேறு வழியின்றி ரோடு ஷோ நடத்த வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு ஏற்பட்டது. அதேபோல இரண்டாம் நாளும் கட்டுக்கடங்காத கூட்டம் திரண்டுவிட்டது. உடனே புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டது போல உதயநிதியும் ரோடு ஷோ நடத்தினார். இதற்கு 40 அரசாங்க பேருந்துகளில் மக்களை கொண்டு வந்தும் கூட மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசத்தை தான் கூட்டத்தில் காண முடிந்தது. அடுத்த எம்ஜிஆர் ஆட்சியாளர்களுக்கு கிலி பிடித்துவிட்டது. இன்று மாலை 4 மணிக்கு தான் ஷூட்டிங் செல்கிறார் விஜய். இது கட்சி சம்பந்தமான நிகழ்ச்சியும் கிடையாது. ஆனால் தமிழக அரசியல் இன்றைக்கு விஜய் என்ற தனிநபரை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டதற்கு உதாரணம்தான் மதுரை காவல்துறையின் இன்றைய அறிவிப்பாகும். ஷூட்டிங்குக்காக மதுரை வந்து கொடைக்கானல் செல்கிறார் விஜய். இதற்காக இன்று அதிகாலையே பெண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பு மக்களும் விஜய்யை காண குவிந்துவிட்டனர். உடனே ரோடு ஷோவுக்கு அனுமதி தரமாட்டேன் என்கிறார்கள். இவர்களிடம் அனுமதி யார் கேட்டார்கள்? அப்படியே அனுமதி கேட்டாலும் இவர்கள் தந்து விடுவார்களா? எம்ஜிஆருக்கும் அன்று இப்படித்தான் நடந்தது. அதிமுகவை ஆரம்பித்த போது எம்ஜிஆருக்கு எதிராக கருணாநிதி செய்யாத குறுக்கீடுகள் கிடையாது. எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு அரசியல் சக்தியாக விஜய் உருவாகியிருக்கிறார். அணைகள் போட்டு அலைக்கடலை தடுக்க முடியாது. அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அரசாங்கத்தின் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கை என எடுக்க எடுக்க திமுகவை ஆதரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட மனமாற்றம் ஏற்பட்டுவிடும். பல ஆயிரம் கோடி ஏமாற்றிவிட்டு ஜெயிலுக்கு போன செந்தில் பாலாஜியை காப்பாற்ற மந்திரியாக்க துடிக்கிறார்கள். ஆனால் ஒரு தலைவரை பார்க்க மக்கள் கூடினால் நடவடிக்கையா? இது செல்லுபடியாகாது. விஜய் மீது தனிநபர் தாக்குவது, எதிர் விமர்சனங்கள் செய்வது, சோஷியல் மீடியாவில் அசிங்கமாக பேச வைப்பது, இப்படி செய்து கொண்டிருந்தால் விஜய்க்கான சப்போர்ட் அதிகரிக்கவே செய்யும். விஜய்க்கான ஆதரவு பெருகுவதால் ஆட்சியாளர்கள் அச்சப்பட்டுள்ளார்கள். ஆனால் இது தொடரும். இப்பவே ஆட்சியாளர்கள் இப்படியென்றால் இனிமேல் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போனால் என்ன ஆகும்? தடைக்கல்லை படிக்கல்லாக அவர் மாற்றிக்கொண்டே போவார்.
மிரட்டக்கூடாது. இன்று ஷூட்டிங்குக்கு விஜய் செல்வதால் அவரை பார்க்க மக்கள் திரள்கிறார்கள். இதுக்கு என்ன செய்யறது? மதுரையில் ரோடு ரோஷக்கு அனுமதி தராவிட்டால் சூரியன் உதிக்காதா? இது மக்களுக்கான அரசுதானே? மதுரையில் கூட்டம் திரண்டால் அதை காவல்துறை ஒழுங்குபடுத்தலாம், கூட்டத்தை கட்டுப்படுத்தலாம், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கலாம். கலவரம் செய்தாலோ அல்லது பொது சொத்தை சேதப்படுத்தினாலோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்காக மிரட்டக்கூடாது. ஆட்சியாளர்களுக்கு சேவை செய்யும் துறையாக காவல்துறை மாறுகிறது என்று குற்றஞ்சாட்டியிருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்பட்டமான அரசியல் ஆதாய அறிவிப்புதான். ஏன் தெரியுமா? திருமாவளவன் விளக்கம். மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாக அறிவித்திருப்பது அப்பட்டமான அரசியல் ஆதாய அறிவிப்புதான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக திருமாவளவன் கூறியிருப்பதாவது: இந்தியாவில் அடுத்து மேற்கொள்ளப்படவிருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தப்படும் என இந்திய ஒன்றிய அரசு அறிவித்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்கிறோம். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட சமூக நீதி கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றியாகும். அடுத்து மேற்கொள்ளப்படவிருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்றுதான் கூறியிருக்கிறார்கள். ஆனால் எப்போது அந்த கணக்கெடுப்பு நடக்கும் என அறிவிக்கப்படவில்லை. அடுத்த சென்சஸ் கணக்கெடுப்பு என்றால் அது 2031க்கு பிறகுதான். அப்போது பாஜக ஆட்சியில் இருக்கப் போவதில்லை. எனவே இந்த அறிவிப்பு அரசியல் ஆதாயத்துக்காக செய்யப்பட்டதாகவே நாம் கருத வேண்டியுள்ளது. தமிழகம் செய்திகள். IPL 2025 cinema அரசியல் வணிகம் மாவட்டம் விவசாயம் இந்தியா இலங்கை உலகம் வர்த்தகம் ஜோதிடம் மீம்ஸ் டெலிவிஷன் ஆசிரியர் பக்கம் press release notifications get updates. Stay updated on breaking news, exclusive insights and must see stories, even when you're on the go. Get updates, get notified of breaking news, exclusive insights and must see stories. முகப்பு தமிழகம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்பட்டமான அரசியல் ஆதாய அறிவிப்புதான். ஏன் தெரியுமா? திருமாவளவன் விளக்கம் பை மாத்திவானன் மாறான். அப்டேட்டட் வியாழக்கிழமை, மே 1, 2025, 28:03 சென்னை. மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாக அறிவித்திருப்பது அப்பட்டமான அரசியல் ஆதாய அறிவிப்புதான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக திருமாவளவன் கூறியிருப்பதாவது: இந்தியாவில் அடுத்து மேற்கொள்ளப்படவிருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தப்படும் என இந்திய ஒன்றிய அரசு அறிவித்திருப்பதை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்கிறோம். இது விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட சமூக நீதி கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றியாகும். திருமா ஆல்ஸ்ட்ரீம் மோடி அரசு அதிரடியாக அறிவித்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு 50% இடஒதுக்கீடு உச்சவரம்பு தகருமா?
மோடி அரசு அதிரடியாக அறிவித்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு 50% இடஒதுக்கீடு உச்சவரம்பு தகருமா? எப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு? அடுத்து மேற்கொள்ளப்படவிருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்றுதான் கூறியிருக்கிறார்கள். ஆனால் எப்போது அந்த கணக்கெடுப்பு நடக்கும் என அறிவிக்கப்படவில்லை. அடுத்த சென்சஸ் கணக்கெடுப்பு என்றால் அது 2031க்கு பிறகுதான். அப்போது பாஜக ஆட்சியில் இருக்கப் போவதில்லை. எனவே இந்த அறிவிப்பு அரசியல் ஆதாயத்துக்காக செய்யப்பட்டதாகவே நாம் கருத வேண்டியுள்ளது. ராகுல் பிரசாரத்துக்கு பயந்து அறிவிப்பு. ஒன்றிய பாஜக அரசும் சங் பரிவார் அமைப்புகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதை எதிர்த்து வந்தன. அதை தவிர்ப்பதற்காகவே 2011ஆம் ஆண்டு நடைபெற வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை இதுவரை மேற்கொள்ளாமல் ஏமாற்றி வந்த பாஜக அரசு இப்போது திடீரென இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதற்கு காரணம் என்ன என நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் சில மாதங்களில் பீகார் மாநிலத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலின் மைய பிரச்சனையாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாறியிருக்கிறது. இராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதைத்தான் தனது பரப்புரையில் முன்னிறுத்தி வருகிறார். அதை சமாளிப்பதற்காகவே ஒன்றிய பாஜக அரசு இந்த அறிவிப்பை செய்திருக்கிறது. 6 ஆண்டுகளுக்கு முன்னரே அறிவிப்பா? 6 ஆண்டுகளுக்கு முன்பே பாஜக அரசு அறிவிப்பு செய்துள்ளது. எங்கே சட்ட திருத்தம் கொண்டு வரட்டுமே? சமூக நீதியில் உண்மையிலேயே ஒன்றிய பாஜக அரசுக்கு அக்கறை இருந்தால் உடனடியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியை துவக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதிர்வரும் நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலேயே அதற்கான சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.